ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotion viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for one supporting me once again. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, கச்சியம்பை சண்முகன் கரோகரா.
இந்த பாட்டு வந்து அஞ்சாவது ஸ்டான்ஸாலேருந்து ஆரம்பிக்கிறோம். அதை பாடி மூணு நாலு பாடி அந்த பாட்டு நிறைவு பெறும். பார்த்து பாடுங்க. அதனுடைய சந்தம் அதில் ஏற்கனவே அந்த புத்தகத்தில் போட்டிருக்கு. முன்னை செங்கோலிடு நீல மகோததி அடை தஞ்சாத இராவண நீள் பல முடி கன்றோர் கணையே உமிராகவன் மருகோ நே.
முனைச்சங்கோலிடு நீல மகோததி அடைத்தங்காத இராவண நீள்வல முடிக்கன்றோர் கணையே உமிராகவன் மருகோனே.
முளைக்கும் சீத நிலா ஒடராவிரி திரை கங்கா நதி தாடாகி கோவிழ முடிக்கும் சேகரர் பேரருளால்வர் முருகோ நே.
முளைக்கும் சீத நிலா ஒடராவிரி திரை கங்கா நதி தாதகி கோவிழ முடிக்கும் சேகர பேரருளாவர் முருகோனே.
திணைச்சங்கா நகவேடுவரானவர் திகைத்தந்தோகனிமே கனியாகிய திரக்கண்டாவளி நாயகி காமுறும் எழில் வேல.
திணைச்சங்கானக வேடுவரானவர் திகைத்தந்தோகனியாகிய திரக்கண்டாவளி நாயகி காமுறும் எழில் வேலா.
சிறக்கும் தாமரை ஓடையில் மேடையில் மிதக்கும் சூழ்வழி பால்மணி வீசிய திருச்செந்தூர் வரு சேவகனே சுரர் பெருமாளே முருக.
சிறக்கும் தாமரை ஓடையில் மேடையில் நிறக்கும் சூழ்வளை பால்மணி வீசிய திருச்செந்தூர் சேவகனே பெருமாளே
வினைச்சண்டாளனை வீணனை நீதிதனை கண்டாளவமான நிர்மூடனை விடக்கண்பாய் நுகர்பாழனை ஓர் மொழி பகராதே.
திருச்செந்தாழனை வீணனை நீரிதனை கண்டாடவமானதில் மூடனை விடக்கண்பாய் நுகர்பாழனை பகராதே.
விகற்பம் கூறிடு மோக விகாரனை அறத்தின் பால் ஒழுகாத முதேவியை விழித்துன் பாடுகை நீ தர நான் அருள் பெறுவேனோ முருகா.
விகற்பம் கூறிடு மோக விகாரனை அறத்தின் பால் ஒழுகாத முதேவியை விழித்தும் பாதுகை நீதர நான் அருள் பெறுவேனோ முருகன்.
திருச்செந்தூர் வரு சேவகனே, திருச்செந்தூர் சேவகனே, திருச்செந்தூர் சேவகனே.
தினமும் ஒரு திருப்புகழ். பாடல் இருபத்தி ஒன்பது, திருச்செந்தூர் விளக்க உரை. அனிச்சம் பூவை போல் மென்மை உடையதும் பஞ்சு அடிக்கும் வில்லால் அடிக்க மாசுகள் நீங்கிய துவடுகின்ற மென்பஞ்சை போன்றதும் நீர் நிலையை விடாது பற்றுவதுமாது அழகிய அன்னப்பறவையின் மெல்லிய இறகு போன்றதுமான மிக மிருதுவான சிறிய பாதங்களை உடைய இலை இளம் மாந்தரின் விலை மாதர்கள் சூரியனைப் போல ஒளி வீசுகின்ற உயர்ந்த மரகதத்தை கொண்ட அழகிய அணிகலன்கள் அணிந்த கச்சுடைய மார்பகங்களின் மேல் முகத்தை அழுத்துகின்ற பாவம் செய்த என்னை என் ஜென்மம் கடைந்தோறும் வழியை ஆராய்ந்து அறியாத பரமை சண்டாளனை வீணை பெரிய செல்வமுடைய கண்டு ஆணவம் கொண்டு முழு மூடனை மாமிசத்தை ஆசையுடன் உண்கின்ற பயவானனை ஒப்பற்ற சடாகரனை சரவண பவனை மந்திரத்தை சொல்லாமல் சாஸ்திரத்திலிருந்து மாறுபட்டு பேச்சுக்களையே பேசுகின்ற காம விகாரனை தர்ம வழியில் ஒழுகாத மூதேவியார் என் குற்றங்களையெல்லாம் பொறுத்து என்னை அழைத்து உனது பாதுகையை என் மேல் முடிமேல் சூட்ட நான் திருவருளை பெறுவேனோ? போர் முனைக்கு உரிய சங்குகள் ஒலிக்கின்ற நீல நிறம் கொண்ட பெரிய கடலை அடைந்து இலங்கை புறம் காட்டி அஞ்சுதல் இல்லாத ராவணனுடைய நீண்ட பத்து முடிகளும் விழ அன்று ஒப்பற்ற அன்பை செலுத்திய ராமனுடைய மருகனே, திருப்பாற்கடலில் தோன்றும் குளிர்ந்த பிறைச்சந்திரனோடு பாம்பையும் விசாலமான அலைகளை உடையுமான கங்கை நதியும் அத்திப்பூவையும் வில்வத்தையும் ஜடாமுடியில் திரைக்கும் சிவபெருமானின் பேரருளால் தோன்றிய முருகனே, வள்ளி மலையிலிருந்து திணை புனத்தில் வாழ்ந்த செழிக்காட்டு வேடர்கள் திகைப்புற்று இது என்ன ஆச்சரியம் என்று கூறும்படியாக வேங்கை மரமாய் அவர்களின் முன் நின்ற திறமை வாய்ந்த கந்தனே, வள்ளி நாயகி கண்டு ஆசைப்படும் கட்டழகு உடைய வேடனே, சிறந்த தாமரை ஓலையிலும் உயர்ந்த உப்பரிகளும் நிறைந்த கற்பம் கொண்ட சங்குகள் வெண்மை உடைய முத்து அலைகள் வீசுகின்ற கடற்கரையில் உள்ள திருச்செந்தூரில் எழுந்து அருளியுள்ள பராக்கிரமசாலியே, தேவர்கள் பெருமாளே, உன்னை வணங்குகிறேன் என்ற அழகிய அர்த்தத்தோடு மீண்டும் நாளை காலை தினமும் ஒரு திருப்புகழில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதனுக்கு அரோகரா.